இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். தேவஜனமே, இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தலைப்பில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் படிப்பு, வேலை, திருமண வாழ்க்கை இவைகள் எல்லாமே தேவனுடைய சித்தத்தின்படி அமைவது முக்கியம். அநேகர் இதை குறித்து தேவனுடைய சித்தத்தை எதிர்பார்ப்பாங்க. நிறைய பேர் அதை குறித்து கவலைப்படுகிறதா இல்லை. சரி, இதில் எப்படி நம்ம தெரிந்து கொள்ளலாம்? நிறைய பேர் படிப்பாங்க, பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்துடுவாங்க. நிறைய பேர் நர்ஸ் படிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க தாய் தகப்பன் என்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விடுவாங்க. அவங்க போய் ஒரு ஆறு மாதம் அதை முடியவே முடியாதுன்ட்டு திரும்ப வந்துடுவாங்க. உடனே அவங்க பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஏங்க ஆண்டவர் எங்களை சோதிக்கிறாரு, நாங்கள் இவ்வளோ கட்டின பணம் வேஸ்ட் ஆயிடுச்சே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி, இதில் எப்படி நம்ம தெய்வ சித்தத்தை தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை வாசிக்கலாம். பிலிப்பியரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். நம்மளுடைய விருப்பத்தை இருதயத்தில் உண்டாக்குகிறவர். இந்த விருப்பத்தை குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மாணவர்கள் இருக்காங்க, கணிதம் நல்லா வரும் அவங்களுக்கு, பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வராது. சில பேருக்கு இங்கிலீஷ் வரும், மேக்ஸ் வராது. இங்கிலீஷ் வரும், தமிழ் வராது. சில பேருக்கு தமிழ் வரும், இங்கிலீஷ் வராது. இப்படி மேக்ஸ் நல்லா வரும், இங்கிலீஷ் வராதுங்கிற நபரை போய் நீ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் அவங்களால படிக்க முடியாது. அதாவது தமிழ் வராத ஆட்களை தமிழ் பண்டிட்டுக்கு படிக்க வைக்க முடியாது. அறிவியல் வராத ஆட்களை பிஎஸ்சி சயின்ஸில் போய் சேர்க்க முடியாது. தேவஜனமே, தேவன் யார் யாருக்கு என்னென்ன அழைப்பு இருக்குதோ அந்த விருப்பத்தை அவங்க இருதயத்தில் வச்சா அதற்கு நேராக அவங்க பயணிக்க முடியும். யோசிச்சு பாருங்க, உலகத்தில் இப்போ இந்த விருப்பத்தை ஆண்டவர் யாரோட இருதயத்திலுமே செப்பரேட்டாக வைக்கல. எல்லாருமே டாக்டர் ஆயிட்டா ஐஏஎஸ் ஆகிறது யாரு, டீச்சர் ஆகிறது யாரு, பைலட் ஆகிறது யாரு? தொழிலதிபர்கள் ஆகணும். நிறைய வியாபாரங்கள் இருக்குது, தொழில்துறைகள் இருக்குது, பல வேலைகள் இருக்குது, பல அரசியல் துறை அமைப்புகள் இருக்குது, கலைத்துறைகள் இருக்குது. அப்போ எல்லாருமே டாக்டர் ஆயிட்டா மற்ற தொழில்கள் இருக்காது. எல்லாருமே ஐஏஎஸ் ஆயிட்டா மற்ற காரியங்கள் இருக்காது. அதனால தேவன் ஒவ்வொருவருக்குள்ள விருப்பத்தை வைக்கிறார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த ஆர்மியில் போகணும், இராணுவத்தில் போகணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் அது மற்றவங்களுக்கு வராது. அது அர்ப்பணிப்போடு அந்த விருப்பம் இருந்தால் தான் அவங்க போய் செய்ய முடியும். ஒரு விருப்பம் இல்லாத ஆளை ஒரு தொடர்ந்து ஒரு படிப்போ அல்லது ஒரு வேலையோ அவங்களால செய்ய வைக்க முடியாது. இப்போ நர்ஸ் ஆகுறாங்கன்னா அந்த விருப்பம் அவங்களுக்குள்ள இருந்தால் தான் அந்த தியாகத்தை அவங்களால செய்ய முடியும். டாக்டர் ஆகணுங்கிற அழைப்பு ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்திருந்தா அந்த தியாகம் இருக்கணும், அந்த சகிப்புத்தன்மை இருக்கணும், அந்த பொறுமை இருக்கணும். அப்படி இல்லாத ஒரு நபர் மேலே போய் நீ டாக்டர் ஆகணும்னா ரெண்டே நாளில் வந்துடுவாங்க. தேவன் அந்த விருப்பத்தை, அந்த பொறுமையை இயல்பாகவே அவங்களுக்கு கொடுப்பார். இப்போ நீங்கள் பறவைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, குயில் அது டான்ஸ் ஆடாத, அது பாடும். அந்த மாதிரி வேற யாரும் பாட முடியாது. அதே போல் நீங்கள் மயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மழை வரும்போது தோகை விரிச்சு அழகாடும், பாடும், கேட்க முடியாது. ஒரு விலங்குகள்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி இன்னொரு விலங்குகிட்ட இருக்காது. ஒரு பறவைட்டு இருக்கிற ஒரு குணம் மற்றொரு பறவைட்டு இருக்காது. தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாளந்த, ஒரு சிறப்பை வைத்து தேவன் பயன்படுத்துகிறார். அது தேசத்துக்கும் ஒரு ஆசீர்வாதம்.
இப்போ நீங்கள் உலக நாடுகள் எடுத்துக்கோங்க, ஒரு இடத்துல பெட்ரோல் இருக்கும், எல்லா இடத்துலையும் பெட்ரோல் இருக்காது. ஒரு இடத்துல அரிசி விளையுது, ஒரு இடத்துல மஞ்சள், ஒரு இடத்துல இரும்பு, ஒரு இடத்துல உலோகம், ஒரு இடத்துல பொன், இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காரியங்கள் விளையுது. ஏன் ஒரே நாட்டில் எல்லாத்தையும் வச்சிடக்கூடாதா அப்படின்னா தேவன் அதை வைக்கவில்லை. ஏன்னா இதற்காகவாது நம்ம ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கணும். பெட்ரோலுக்காக நம்ம அரபு தேசத்தை சார்ந்திருக்கணும், தானியத்துக்காக அவங்க நம்மளை சார்ந்திருக்கணும், தங்கத்துக்காக நம்ம ஒரு நாட்டை சார்ந்திருக்கணும். ஒரே தேசத்திலேயே ஒரு ஒரு மாநிலங்களும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு ஒரு சிறப்பு இருக்கு. தேவன் ஏன் அப்படின்னா ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்திருக்கணும். எல்லா தாளந்துகளையும் தேவன் பிரித்து வைத்திருக்கிறார். எல்லாரும் இணைஞ்சிருங்க, எல்லாரும் சமாதானமாயிருங்க. அப்போ அந்த விருப்பத்தை அவர்களுக்குள்ள வைக்கிறார். அவங்க மட்டும்தான் அதில் சிறப்பாக செயல்பட முடியும், மற்ற யாருமே சிறப்பாக செயல்பட முடியாது. இப்போ ஒரு தாய் தகப்பனாக இருக்கலாம், அவங்களுக்கு மூணு குழந்தைகள் அல்லது நாலு குழந்தைகள் பிறக்குதுன்னா ஒரே தாய் தகப்பன் தான், ஒரே பிளட்டு தான். அந்த நாலு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. அந்த நாலு பேருக்கும் தனித்தனி சிறப்புகள் இருக்கும். அதே போல அதிகாரங்களும் அப்படிதான். தேவன் தான் ஒரு அதிகாரத்தை ஒரு நபருக்கு கொடுக்கிறார். இதை நீங்க ரோமர் புஸ்தகத்துல பதிமூணாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது.
தேவனால் அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டான அதிகாரங்கள் எல்லாம் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இது அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பல பேர் டாக்டருக்கு எழுதலாம், தேவனுக்கு சித்தமானவங்க மட்டும்தான் வர முடியும். இன்னைக்கு எல்லாருமே ஐஏஎஸ்க்கு எழுதலாம், தேவனுக்கு யார் சித்தமோ அவர்கள் மட்டும்தான் ஐஏஎஸ் ஆக முடியும். இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அந்த விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்க வர முடியும் தானே? இல்லை, அந்த விருப்பம் இருக்கலாம், அதுக்கு இணைத்துறைகள் இருக்கும். இப்போ என்னுடைய சாட்சி கூட நான் சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய தாயாருடைய வழியில், அம்மாவுடைய வழியில் எல்லாருமே டீச்சர்ஸ் தான். என்னுடைய பாட்டி ஆகட்டும், தாத்தாவாகட்டும், எங்களுடைய லைனில் எல்லாருமே டீச்சர். அதனால் எங்கள் அம்மா என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னால், என்னை டீச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா வழியிலையுமே முயற்சி பண்ணினாங்க. ஆனால் அதுக்கான எல்லாமே எங்கிட்ட இருந்தாலும், அதோடைய படிப்பாகட்டும் மார்க்காகட்டும் எல்லாம் இருந்தாலும் அது மட்டும் தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதற்கு பிறகு தேவன் எங்களை ஊழியத்தில் அழைக்கும் பொழுது தான் அதே எங்களுடைய அழைப்பில் அதே டீச்சிங் மினிஸ்ட்ரியை ஊழியத்தில் பரிசுத்த வேதாகமத்தை குறித்து போதிக்கும்படியான அழைப்பை கொடுத்தார். ஒருவேளை டீச்சிங் லைனில் எனக்கு கிடைச்சிருந்தா இந்த ஊழியத்துக்கு நான் வந்திருக்க முடியாது. ஒருவேளை உங்களுக்கு ஆர்வம் இருக்கலாம், அதில் ஒருவேளை உங்களுக்கு தடைப்படுதுன்னு சொன்னால் தேவன் அதற்கு இணையாக வேறொரு இடத்துல பயன்படுத்துவார். அடுத்த காரியம் திருமணம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒருவேளை நம்ம கவனக்குறைவாக இருந்துட்டா இதில் சாத்தானும் ஒரு மனிதனோட இடைப்பட முடியும். இப்போ ஒரு மனிதனோட இருதயத்தில் இன்னைக்கு பல பேரை நேசிக்கிறாங்க, அப்ப தேவன் பல பேரை திருமணம் செய்ய வைக்கிறாரானா? இல்லை. தேவனுடைய பொதுவான திருமணத்தை குறித்த சித்தம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவனுடைய ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தமாய் வாழக்கூடிய பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகளோட இணையறத்தான் தேவன் விரும்புகிறார். இதுதான் தேவனுடைய சித்தமா இருக்கு. பரிசுத்த வேதாந்தத்தை நம்ம வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வாசிங்க.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன். நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார்.
ஒரு திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அநேகர் விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, முக்கியமா ஜாதியை முதலாவது வைக்கிறாங்க. படிப்பு, அந்தஸ்து, பொருளாதாரம். இதை நீங்கள் வந்து உங்களுடைய தேவைக்காக படிப்பை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா படிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். படிப்பை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் தேவனை பொறுத்த அளவில் தேவன் இருதயங்களை பார்க்கிறவர். அவங்க தேவனுக்கு பயப்படுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்பார். யாக்கோபுடைய வாழ்க்கை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், நம்மளோட முற்பிதாவாகிய யாக்கோபு ராகேலை விரும்பினார். ஆனால் லேயாள், ராகேலுடைய அக்கா லேயால அவர் விரும்பலை. ஆனால் அவருடைய மாமனார் லேயால திருமணம் செய்து வைத்தார். கடைசி வரைக்குமே யாக்கோபு லேயாலை நேசிக்கவில்லை. அதனால கர்த்தர் லேயால நேசிச்சார். லேயாளுடைய கர்ப்பத்தை திறந்தார். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த லேயாள் கர்த்தரை பிடிச்சுக்கிட்டாங்க. தன்னுடைய சிறுமையில, தன்னுடைய கண்ணீர்ல, தன்னுடைய வேதனையில, ஒருவேளை என் கணவன் என்ன நேசிக்கலைன்னா பரவாயில்ல, எனக்கு ஆண்டவர் இருக்கிறான்னு சொல்லி ஆண்டவரோட அன்பை தேடினதுனால தேவனுடைய அளவில்லாத ஆசீர்வாதம் லேயாளுக்கு கிடைச்சது. ஆனா இந்த ராகேல் தேவனை தேடலை. அதனால ஆண்டவரோட ஆசீர்வாதம் இந்த ராகேலுக்கு பூரணமா கிடைக்கல. அவங்க விக்கிரகங்களை பின்பற்றினதுனால் பெத்லகேமுக்குள்ள வர முடியாதபடி ரெண்டாவது பிரசவத்தப்பவே அவங்க மரணம் அடைஞ்சு அடக்கம் பண்ணப்பட வேண்டிய சூழ்நிலை. ஆனா இந்த யாக்கோபோட லேயாள் தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்து பேர குழந்தைகளை எல்லாம் பார்த்து ஆபிரகாம் ஈசாக்குடைய கல்லறையில யாக்கோபோடு கூட அடக்கம் பண்ணப்படுறாங்க. தேவஜனமே, இன்னைக்கு நம்ம பார்க்கிற விதமா தேவன் பார்க்கிறவர் அல்ல. இன்னைக்கு உலக பொருள், ஆசை, ஆடம்பரம், பணம், இதை வச்சு தேவன் தீர்மானிக்கிறவர் அல்ல. தேவன் எதை வைத்து தீர்மானிக்கிறார் அப்படின்னா, அந்த மனிதர்கள் தேவன்கிட்ட எவ்வளவு அன்பு இருக்காங்க, எப்படி குணசாலிகளா இருக்கிறாங்க, இதைத்தான் தேவன் பார்க்கிறவர். உங்களுடைய வாழ்க்கையில இதை நீங்க பிரதானமா பணத்தையும் காசையும் வைத்து நீங்க ஆண்டவர்கிட்ட கொண்டு போகிறத விட ஆண்டவரோட சமூகத்துல கேளுங்க. எப்படி ரெபெக்காளை வைத்து ஆபிரகாமுடைய வேலையாள் வராரு, என்னுடைய எஜமானுக்கு வரக்கூடிய மனைவி குணசாலியா இருக்கணும், நான் கேட்கும்போது தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அந்த வாஞ்சையோடு வரும்பொழுது அந்த ரெபெக்காள் கரெக்டா தேவன் உள்ள கொண்டு வரார். அதே மாதிரி தேவன் உங்க இருதயத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கணும், நற்குணசாலிகளா இருக்கணும்னு சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே உமக்கு சித்தமானது தடையில்லாம வாய்க்கணும்னு சொல்லி கேளுங்க. நீங்களா ஒரு முடிவெடுக்காதீங்க. அதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், தேவன் வசனத்தின் மூலமா பேசுகிறவர். ஆண்டவருடைய வெளிப்பாடு வரங்கள் பெற்ற யாராவது ஊழியர்கள் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்க ஜெபம் பண்ணி கேட்டு செய்யுங்க. தேவன் உங்களுடைய இருதயத்துல அதுக்கு தெளிவை கொடுக்கிற வரைக்கும் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்காதீங்க. ஏன்னா ஆபிரகாம் சாராளோடு இணைஞ்சு ஈசாக்கை பெற்றெடுக்கிறதான் தேவனுடைய சித்தம். அதுவே ஆபிரகாம் அவருடைய அடிமை பெண்ணாகி ஆகாரோட இணையும் பொழுது துஷ்ட மனுஷனாகி இஸ்மவேலை பெற்றெடுத்தார்கள். தேவஜனமே, நம்ம சித்தம் வேற, தேவ சித்தம் வேற. ஆண்டவரோட சமூகத்துல காத்திருந்து கேளுங்க, ஜெபிங்க. அதற்கு தேவன் உங்களுக்கு உறுதியா ஒரு தீர்மானம் கொடுக்கிற வரைக்கும், ஒரு ஊழியர்கள் மூலமா பேசுகிற வரைக்கும் ஜெபத்துல வச்சு செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய காரியங்கள்ல உங்க இருதயத்துல சமாதானத்தை கொடுத்து, வசனத்தை கொடுத்து, ஊழியர்கள் மூலமா பேசி அதை திட்டம் பண்ணினதுக்கு பிறகு முடிவெடுத்த செய்யுங்க. தேவனுடைய கரம் உங்களோட இருந்து நடத்துவாராக. நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு உலகத்துல பல காரியங்களை நாங்கள் சொந்தமா எடுத்துட்டு தேவனை குறை சொல்லுகிறோம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வழி தேவனுக்கு முன்பாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்துல பல காரியங்கள் மூலமா நீங்க பேசுனீங்க. புதிய ஏற்பாட்டிலையும் ஆண்டவரே உம்முடைய தீர்க்க தரிசிகளை வைத்து ஜனங்களுக்கு நீங்க வெளிப்படுத்துனீங்கப்பா. தகப்பனே, இந்த சத்தியத்தை பார்க்கிற ஜனங்க தங்களுடைய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை தகப்பனே பரிசுத்தாவியோடைய அபிஷேகத்தின் மூலமா அந்த வெளிப்பாடுகளை பெற்றும் அல்லது ஊழியர்கள் மூலமாகவோ திட்டமும் தெளிவுமா அறிந்து செய்ய உதவி செய்யுங்க. உங்க சித்தத்தின்படி நாங்கள் வாழணும். உங்களுடைய சித்தம் இல்லாம நாங்கள் தவறான காரியங்களை தேர்ந்தெடுத்துடக்கூடாது. கிருபை தாரும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவஜனமே, ஜெபத்தோட செய்யுங்க. தேவன் அநேகம் வரங்களை ஊழியர்களுக்கு கொடுத்திருக்கிறார். நிதானமா ஜெபத்தோட கேட்டு செய்யுங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில அவரோட சித்தத்தை வெளிப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.